அத்தனையுமே நமது வெற்றி வேட்பாளர் லோகேஷ் தமிழ்செல்வன் அவர்கள் உங்களுக்காக செய்து இந்த தொகுதியை எல்லா விதத்திலுமே முன்னேற்றுவார் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்றேன். அதே போல மிக முக்கிய பிரச்சனையாகிய இங்கு மேட்டுப்பாளையத்தில் இருந்து வரும் குடிநீர் திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்கின்ற முக்கியமான வாக்குறுதியை நமது வேட்பாளர் மூலமாக உங்களுக்கு அறிவிக்கிறோம். கலப்படம் இல்லாத பாதுகாக்கப்பட்ட குடிநீரும் ஊட்டியிலே இருந்து வரும் போக்குவரத்து சாலைகளை விரிவு செய்தும் அன்னூர் அவிநாசி டவுனில் போக்குவரத்து நெரிசலை சரி செய்து சாலை விரிவாக்கம் செய்யப்படும் என்பதையும், அவிநாசி அத்திக்கடவு குடிநீர் திட்டம் நமது அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சியில நிச்சயமாக மிக சிறந்த முறையில கொண்டு வரப்பட்டது. திமுக ஆட்சி வந்தவுடனே அந்த பணிகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே உறுதியாக நமது வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்றவுடன் 26 அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி மீண்டும் வந்தவுடனே நம்மளுடைய அவிநாசி அத்திக்கடவு குடிநீர் திட்டம் மீண்டும் உயிர் பெற்று இங்கு வாழும் அனைத்து மக்களுக்குமே குடிநீர் திட்டத்திற்கு வேண்டிய பாதுகாக்கப்பட்ட குடிநீர் நிச்சயமாக வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நம்மளுடைய வெற்றி வேட்பாளர் மூலமாக வாக்குறுதியாக இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு இருக்கின்ற குளம் குட்டைகள் நீர் நிரம்பாமல் நிலத்தடி நீர் மட்டம் மிகவும் குறைந்து விவசாயத்திற்கே ஒரு கேள்விக்குறியாக நிலைமை இருக்கிறது. உறுதியாக இந்த நிலைகள் அத்தனையுமே மாற்றப்பட்டு ஒரு சிறந்த வேட்பாளராக உங்கள் குரலாக டெல்லி பார்லிமெண்ட்ல நீலகிரியினுடைய வெற்றி வேட்பாளர், இரட்டை இலை சின்னத்தின் வெற்றி வேட்பாளர் உங்களுக்காக நிச்சயமாக டெல்லிக்கு சென்று பார்லிமெண்ட்ல குரல் கொடுப்பார் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன். இங்க மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் இந்த நீலகிரி தொகுதியில வருகிறது. கூடலூர், உதகை, குன்னூர், மேட்டுப்பாளையம், பவானிசாகர், அவிநாசி இந்த 6 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாராளுமன்றத்தின் வெற்றி வேட்பாளராக இந்த 6 சட்டமன்றத்தின் மக்கள் குறைகளையும் சேர்த்து டெல்லியிலே உங்கள் குரலாக நிச்சயமாக லோகேஷ் தமிழ்செல்வன் அவர்கள் உறுதியாக உங்களுக்காக வாக்குறுதிகளை கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி உங்களுக்காக பாடுபடுவார் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே இப்பொழுது நடக்கின்ற ஆட்சியை பற்றி நான் அதிகம் சொல்ல தேவையில்லை. தமிழகத்திலே நடக்கும் திமுக ஆட்சியும் மத்தியிலே நடக்கும் பாஜக ஆட்சியும் மக்களுக்கு எந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்காங்க, என்ன செய்திருக்கிறார்கள் என்ற கேள்வியை மக்களாகிய உங்கள் முன்னாடியே நான் வைக்கிறேன். இன்னைக்கு லோகேஷ் தமிழ்செல்வனுக்கு எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளர்கள் சிறந்தவர்களா, இல்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் சிறந்தவரா என்ற கேள்வியை மக்களாகிய உங்கள் முன்னாடி நான் வைக்கிறேன். எனவே உங்களுக்கான ஒரு சிறந்த வேட்பாளர் நிச்சயமாக Lokesh tamilselvan அவர்கள்தான். அவர் வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிட்டு உறுதியாக உங்களுக்காக இந்த பார்லிமெண்ட்டுக்காக சிறந்த முறையில பணியாற்றி உங்களுக்காக குரல் கொடுத்து நம்ம கொடுத்த அத்தனை வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி நிச்சயமாக தேயிலை தொழிலாளர்களுக்கும் தாய்க்குலங்களுக்கும் இங்கே வாழ்கின்ற அனைத்து மக்களுக்குமே அவர் ஒரு சிறந்த வேட்பாளராக இருந்து உங்கள் வீட்டு பிள்ளையாக நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து அனைத்து பிரச்சனைகளையும் நிச்சயமாக தீர்த்து வைப்பார் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு நடக்கிற ஆட்சியை பத்தி நீங்களே பாருங்க, எங்க பார்த்தாலும் கஞ்சா, டாஸ்மாக், போதை, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, வேலை இல்ல, வறுமை கோட்டிற்கு கீழ் மக்கள், குடி தண்ணீர் இல்லை, லஞ்சம், ஊழல் என்று நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். இன்னைக்கு அத்தனை விலைவாசியும் உயர்ந்து போச்சு. மின் கட்டண உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு என்று இன்னைக்கு அத்தனை விலைவாசி உயர்ந்தது ஒரு பக்கம். GST என்ற ஒன்றை போட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த தொழில்கள் முடங்கிய ஒரு நிலைமை. எல்லா மக்களுமே இன்னைக்கு வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கின்ற ஒரு அவலத்தை உருவாக்கிய திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கும் பாஜக கூட்டணிக்கும் மக்கள் இந்த தேர்தலில் சரியான பாடத்தை நிச்சயமாக புகட்டி தீர வேண்டும் என்பதை உங்க எல்லாருக்குமே நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அவங்க கொடுத்த வாக்குறுதிகளே வேற, செய்யறதே ஒன்னாக இருக்கு. நிச்சயமாக உங்களுக்கான ஒரு நல்ல வேட்பாளராக, உங்களுக்காக உழைக்கின்ற ஒரு சிறந்த வேட்பாளராக லோகேஷ் தமிழ்ச்செல்வன் இரட்டை இலை சின்னத்தில் உங்களுக்காக நிச்சயமாக டெல்லியில குரல் கொடுத்து நமது அத்தனை பிரச்சனைகளையும் நிச்சயம் முடித்து வைப்பார் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லோருக்குமே நான் சொல்றேன். லோகேஷ் தமிழ்ச்செல்வனுக்கு வாய்ப்பு தருவீர்களா? இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? மாபெரும் வெற்றியை அவருக்கு தருவீர்களா? உங்கள் குரலாக டெல்லியிலே அவர் குரல் பதிய வைப்பீர்களா? ஏன்னா அவர் குரல் மக்களின் குரலாக, ஒட்டுமொத்த neelagiri பாராளுமன்ற தொகுதியின் மக்கள் குரலாக டெல்லியிலே பதிய வைச்சு உங்களுக்காக நிச்சயமாக இளைஞர், படித்தவர், பண்பாளர் அண்ணன் தனபாலனுடைய தவ புதல்வன் சிறந்த முறையில வளர்க்கப்பட்டு ஒழுக்கத்தின் சிறகரமாக மக்கள் பணியை ஆற்றுவதற்காக உங்களுக்காக ஒரு நல்ல வேட்பாளரை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் உங்க முன்னாடி கொடுத்திருக்கார். அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்காகவும், அண்ணன் தனபால் அவர்களுக்காகவும், அண்ணன் வேலுமணி அவர்களுக்காகவும் நமது புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞருடைய வெற்றி கூட்டணியை நிச்சயமாக இது மாபெரும் வெற்றி கூட்டணியா மாத்தணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நான் எப்பவுமே சொல்வேன், இது ஒரு ராசியான கூட்டணி, இது ஒரு நேச்சுரல் அலையன்ஸ். இந்த வெற்றி கூட்டணி சரித்திரம் படைக்க போகின்ற கூட்டணி என்பதை தெரிவித்துக் கொண்டு நீங்கள் அத்தனை பேருமே வெற்றி சின்னமா இரட்டை இலை சின்னத்தை Lokesh tamilselvan அவர்களுக்கு நீங்கள் அனைவரும் வாய்ப்பு கொடுத்து பெரிய வெற்றியை தரணும் சொல்லி கேட்டுக்கிறேன். உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிச்சயமாக அவரே முன்னிருந்து நிறைவேற்றி வைப்பார் என்பதை தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்திருக்க நிச்சயமாக அவரே முன்னிருந்து நிறைவேற்றி வைப்பார் என்பதை தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர்கள் பிரசாந்த் குமார், அதே போல சண்முக வடிவேல், சுப்பிரமணி, பத்மநாபன், ஒன்றிய நகர கலைக்கழக தொண்டர்கள் அத்தனை பேருக்கும், மகளிர் அணியை சேர்ந்த அனைவருக்கும் இருக்கரம் கூப்பி எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே Lokesh tamilselvan அவர்களுக்கு வெற்றியை தாருங்கள், தாருங்கள், தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இங்க neelagiri தேயிலையில நிரந்தரமாக ஒரு விலை நிச்சயமாக உங்களுக்காக அமைக்கப்பட்டு உங்களுடைய குரலாக பார்லிமெண்ட்ல நமது வெற்றி வேட்பாளர் நிச்சயம் பாடுபட்டு இங்கே தேயிலை தொழிலாளர்களுக்கு வாழ்வையை உறுதியாக ஏற்படுத்துவோம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றியை தருவீர்களா? இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீங்களா?
தருகிறோம் அண்ணையார் அவர்களே.
வெற்றி வேட்பாளரை வெற்றி பெற செய்வீர்களா? எனவே அவரை உங்க அண்ணா எடப்பாடியார் எப்படி உங்ககிட்ட ஒப்படைச்சாரோ, அண்ணா வேலுமணி அவர்கள் எப்படி உங்ககிட்ட ஒப்படைச்சாரோ, அண்ணன் தனபால் எப்படி உங்ககிட்ட ஒப்படைச்சாரோ, அது போல கேப்டனும் நானும் மக்களாகிய உங்களிடம் அவரை ஒப்படைக்கிறோம். அவரை ஒரு வெற்றி வேட்பாளராக பார்லிமெண்ட்டுக்கு அனுப்ப வேண்டிய மொத்த பொறுப்பும் உங்களது. 19ஆம் தேதி எல்லாரும் போய் ஓட்டு போடுங்க, சிந்திச்சு போடுங்க. இந்த முறை neelagiri பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் Lokesh tamilselvan இரட்டை இலை சின்னத்திற்கு சிந்தித்து வாக்களிங்கள். ஜூன் 4ஆம் தேதி வருகின்ற தேர்தல் முடிவுகள் இன்றைக்கு கனவுல வாழ்ந்து கொண்டிருக்கும் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் சவுக்கடி கொடுப்பது போல நாளும் நமதே, 40ம் நமதே, நாளையும் நமதே என்ற சரித்திரத்தை நிச்சயம் நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று உங்க எல்லார்கிட்டயுமே தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே GST வரியை போட்ட பாஜக ஆட்சிக்கும் சரி, இன்றைக்கு சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் விலைவாசி உயர்வுகள் பலவற்றை ஜாஸ்தி பண்ணி இன்னைக்கு எல்லா மக்களும் பாதிக்கின்ற இந்த நிலையை உருவாக்கிய மத்திய மாநில அரசுகளுக்கு தகுந்த பாடத்தை புகட்டுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் வருவேன். வெற்றி விழாவிலே உங்களோடு அண்ணன் எடப்பாடியாரோடு சகோதரர் வேலுமணி அவர்களோடு பங்கேற்பேன். அந்த வெற்றி விழா மிகப்பெரிய ஒரு வெற்றி விழாவாக உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை தமிழ்ச்செல்வன் அவர்கள் நிச்சயம் வெற்றி பெற்று வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
கொடி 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 கீழே இருக்குங்க.
நன்றி, வணக்கம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணியார் அவர்களுக்கு அவிநாசி.
புதிய பேருந்து நிலையத்திலே Lokesh tamilselvan அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்குகளை சேகரித்து இப்பொழுது அண்ணியார் அவர்கள் மாபெரும் பிரச்சாரத்தை முன்னெடுத்து வலம் வந்து கொண்டிருக்கிறார் அவர்கள். அண்ணியார் அவர்களே, அண்ணியார் அவர்களே, வணக்கம். அண்ணியார் அவர்களே, கேப்டன் அண்ணியார், கேப்டன் அண்ணியார்.